சாலையோரத்தில் இரண்டு பிள்ளைகள், அவர்களின் தாய் மற்றும் ஒரு நாய்குட்டியும் வாழ்ந்து வந்தனர். அந்த இரண்டு பிள்ளைகளும் தாம் வாழும் பகுதிக்கு அருகில் உள்ள பெரியதோர் பள்ளியில் சேர்ந்து படிக்க விருப்பப்பட்டனர். ஆனால் அவர்களின் தாயிடம் அந்த பள்ளியில் சேர்த்து படிக்க வைக்கும் அளவிற்கு வசதி இல்லை என்பதால் அவரால் முடிந்த ஒரு பள்ளியில் சேர்கிறார். அந்த பிள்ளைகளும் மகிழ்ச்சியாக பள்ளிக்கு சென்று வந்தனர். ஒரு நாள் நள்ளிரவன்று யாரும் எதிர்பாராத நேரத்தில் அந்த விபத்து ஏற்பட்டது. அப்போது அந்த விபத்தில் இரு பிள்ளைகள் மற்றும் அவர்களின் தாயும் இறந்து விடுகிறார்கள். அந்த நாய் மட்டும் நூலிழையில் உயிர் தப்பியது. அவர்கள் வளர்த்த நாய்க்குட்டி என்பதால் அவர்களை நினைத்து அங்கேயே அமர்ந்து அவர்களின் நினைவால் வாடியது. எனவே நம்மால் மற்றவரை வாழ வைக்க முடியவில்லை என்றாலும் அவர்களின் அழிவுக்கு காரணமாகாமல் இருப்போம். வாகனம் ஓட்டும்போது கவனமாய் ஓட்டுவோம். வாயில்லா ஜீவராசிகளுக்கும் குடும்பம் உள்ளது என்று நம் மனதில் கொள்வோம். நன்றி.